ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ போடுறேன். நீங்கள் இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறது ஃபுல்லாக யூஸாக இருக்கும். இதை கேட்டு நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதோ நான் எல்லோரும் போடுறாங்க நல்லது தான் போடுவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நல்லா நம்ம யூடியூப்பில் போடுறாங்கன்னா ஒரு விஷயம் அது நல்லதாக தான் இருக்கும். சிலது கெட்டதும் இருக்கும். கெட்டதை விட்டுருங்க, நல்லதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வாங்க, இது சுண்டைக்காய் செடி. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், அப்படியே வாடி போய் நல்லா வெயில் அப்போ எடுத்துகிட்டு வந்து இதை நட்டேன் பார்த்தீங்களா? இதுதான் இப்போ இப்படி தழைஞ்சி வந்திருக்கு. எப்போவுமே நான் நான் ஏதாவது ஒரு செடி வச்சேன்னா அந்த செடி தழைஞ்சி வராமல் போகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், அந்த செடி தான் இது. எவ்வளோ நல்லா வந்துக்குது. சுண்டைக்காய் செடி வந்து சுகருக்கு நல்லது, நார்ச்சத்து, நிறைய சத்துங்க சொல்கிறாங்க. மருத்துவ குணம் வாய்ந்தது சுண்டைக்காய் செடி. நார்ச்சத்து ப்ளஸ் வந்து சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்துன்னும் சொல்லலாம். இந்த செடி வீட்டுக்கு ஒன்று வைங்க. வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சுகர் இருக்கிற பெரியவங்க சின்னவங்க யாருக்கு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சுகர் சுகரை ரெடியூஸ் பண்ணும் இந்த சுண்டைக்காய் செடி. வாரத்தில் ஒரு முறை தவறாமல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதோ வாங்க, அதுக்கு என்ன பண்ணலான்னு பா சொல்லலாம். இது வந்து சின்ன நீங்களே பாருங்கள், க்ரோ பேக் எவ்வளோ பெருசு வச்சுக்கிறேன்னான்னு உங்களுக்கே தெரியும். தண்ணி கூட சரியாக ஊற்றாமல் இருந்தேன் அந்த வெயிலில். ஆனால் இப்போது சரி நல்லா வந்துடுச்சு. வருமா வராதான்னு நினச்சேன், ஆனால் வந்துடுச்சு. அதனால் இதுலேயே ஒரு சும்மா வேஸ்ட்டாக போன ஒரு கவரில் தான் வச்சேன். இதுலேயே ஒரு செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இது என்ன செடின்னா மஞ்சள் மஞ்சள் செடி. இதையும் சேர்த்து தான் நான் வச்சுருக்கேன். இது நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதுக்கு கொஞ்சம் கொத்தி உரம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ இதில் போடுறேன். இதுக்கு வாங்க, இப்போது நம்ம உரம் கொடுக்கலாம். இது நம்ம வீட்டில் கழிஞ்ச காய்கறி கழிவுங்க. இது எல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இதிலிருந்து கொஞ்சம் அதை அந்த மண்ணை கிளறி விட்டுட்டு இதை எடுத்து கொடுங்க. இது வந்து என்னென்னா பூண்டு தோல், அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் கழிஞ்சது, வெங்காயத்தோல், பூ அது இதுன்னு எல்லாம் கழிஞ்சது. இதை தான் நம்ம உரமாக இப்போ கொடுக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உரம் கொடுத்துடலாம். இந்த மண்ணை நல்லா கிளறி விட்டுடணும். தெரியுதுங்களா? வாங்க, மண்ணை நல்லா கிளறி விடணும் ஃபஸ்ட்டு.
இப்போது ஆல்ரெடி நான் கிளறி விட்டுட்டேன். கொஞ்சம் பள்ளம் எடுத்துக்கணும், கொஞ்சமாக வைக்கணும். வச்சு பள்ளம் எடுத்துட்டேன். இப்போது இதில் போட்டுட்டேன். மண் தள்ளி விட்டுடுவோம், அவ்வளோதான். இப்போது இன்னும் கொஞ்சம் மண் கூட போடலாம். இது ஓவராக வெயிட்டு மண் எல்லாம் கண்ணா முன்னான்னு நம்ம கஷ்டப்பட்டு போட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சும்மா போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடலாம். அப்புறமா பாருங்கள், தண்ணி ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி இனிமேல் செம்மையாக வரும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அடுத்து இது ஒரு சின்ன க்ரோ பேகு. இதில் வந்து இது வந்து பார் இது என்ன இந்த நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து அதுலேருந்து கிடைச்சிது இந்த க்ரோ பேக். இதில் ஒரு செடி வச்சு நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. அது மிளகா செடி. இது வந்து வெயிலுக்கு காற்று இருக்கட்டும்னு நல்லா வெயில் வச்சுருக்கேன். அதனால் இந்த மூடாக்கு போட்டிருக்கேன். இந்த புல்லெல்லாம் பிடுங்கி இதிலே போட்டு மூடாக்கு போட்டு வச்சிட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரோம். இது சரியாக நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து மிளகா செடி நேற்று தான் நட்டேன். இது நல்லா மண் கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு தான் இன்றைக்கி தண்ணி ஊற்றணும். இதுக்கு அப்படியே தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இதை ஊற்றலாம் செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றலாம். இந்த செடிங்களுக்கும் ஊற்றலாம், இதுக்கும் ஊற்றலாம், எல்லாத்துக்கும் ஊற்றலாம். செடி நல்லா தழைஞ்சி வரும். நான் இது போல் செஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் இதை பாருங்கள், இது எவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சே கொத்து கொத்தாக பூக்குது. இதுக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது நான் எந்த உரமும் போடல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பூ வந்து எக்கச்சக்கமான பூ பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிறைய வீடியோ போடுவேன்ல. இந்த வெயில்னால எல்லாம் போயிடுச்சு, திரும்பி இப்போ தான் தழிஞ்சு வந்திருக்கு. இது எல்லாம் நம்ம இந்த பப்பளி செடி வந்துட்டு பிடுங்கி போட்டுடலாமான்னு பார்க்குறேன். நிழலு தான் அதிகமாகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சரி இருக்கட்டும்னு விட்டு வச்சுருக்கேன். எதுக்கும் பப்பளி செடியும் தேவையில்லை, பப்பளிக்காய் தேவைப்படும். இவ்வளோ பூ பூக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ பூத்துருக்கு. நம்ம பாருங்கள், இது நீங்களே பாருங்கள். செம்பருத்தி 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 பூவை போல பெண்ணொருத்தி. பாட்டு பாடிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பாடிட்டுடா நல்லா இருக்கா பாருங்க, என்ன அழகாக இருக்குது ம் பாருங்க. இது எல்லாருக்கும் இதை பார்த்தாவே ஒரு பாட்டு வந்துடும். ஓகேங்களா? எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து தப்பு செடியாக முளைச்ச புடலங்காய். நான் வாங்கிட்டு தான் வந்தேன். ஆனால் வந்து இதை வந்து நான் இந்த இடத்துல போடலை. அது ஒரு இடக்கு முடக்கான ஒரு இடத்துல போய் இங்கே முளைச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு உரம் போடுறதுக்கு என்னென்னவோ பண்ணுறேன், இடம் பத்தலை. அப்போவும் ஒரு இடத்துல போட்டு உரம் போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கு நேற்று தான் போட்டேன், அப்படியே வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போது செம்மையாக எல்லா இடத்துலையும் வந்து எப்படி கொடி ஓடிட்டுருக்கு பாருங்கள். இது வரைக்கும் அப்படியே மேலே ஓடிட்டு இருக்குது. என்னோடய ஆசை இது. நிறைய புடலங்காய் எனக்கு பிடிக்கும். அதனால் புடலங்காய் செடியை வச்சு வைக்கலான்னு நினச்சேன். அதுவே தானாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இது போயின்னு இருக்கு இல்லைங்களா, நமக்கு பிடிச்ச இடத்துல போ போகிற மாதிரி நம்ம வைக்கணும். இதை இதோ இந்த பக்கம் போக வச்சிட்றேன். இது போய் மேலே ஏறி பூ பூக்கும், காய் காய்க்கும். நல்லா சமயம் வந்து இதோ மேலே போயிட்டுருக்கு பாருங்கள் நீங்களே. இது கொஞ்ச நேரம் இதோ மேலே இந்த முல்லை செடியும் இதோ இங்கே தான் வேர் கொத்து கொத்தாக காய்க்குதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா. இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதுலேருந்து தான் மேலே போய் அப்படியே அவ்வளோ பூ பூக்குது பார்த்தீங்களா. ஒரு சரம் பூக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது இதுதான் செடி. இது மாதிரி நீங்களும் பூ பூச்செடி காய் செடி எல்லாம். நான் காய் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து காய் செடியும் வைங்க, ஏன் பூச்செடி மட்டுமே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காய் செடியும் இருக்குது, பூச்செடியும் இருக்குது. காட்டிட்டு தான் இருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. இதோ நம்ம தேவைக்கு இதோ எங்கள் மருமக வருவாங்க, இதுலேருந்து ரெண்டு பறிச்சுக்குவாங்க, நானும் வருவேன் பறிச்சுக்குவேன். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்தே கிடைக்கும் இந்த புதினா. அதுக்கு அடுத்து நான் மாடி மேலேருந்து இந்த செடியை ஒட்டி இறக்கி வச்சேன். இது என்ன செடி தெரியுங்களா? முல்லை செடி. இதை ஒட்டி இறக்கி வச்சேன். இது நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இதுக்கும் நம்ம மண்ணை கிளறி விட்றதுனால தான் செடிங்க எப்போவுமே நல்லா வரும். இது ரொம்ப நாளாக ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது நம்ம கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டால் மட்டும்தான் எந்த செடியுமே நல்லா தழைஞ்சி வரும். காற்று ஓட்டம் இருந்தால் தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். அதனால் இப்படி த இது வச்சு ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதத்துக்கு ஆகிட்ருக்கோம். சரியாக ஞாபகம் இல்லை, மூணு மாதமோ ரெண்டு மாதமோ ஆகுது. ஆனால் அதுக்கு எந்த உரமும் கொடுக்கல. இது செடி தழைஞ்சி வந்ததுனால இதோ இந்த செடிங்க இந்த உரத்துங்களை நம்ம கொடுக்கலாம். இப்படி கொடுத்தோம்னா செடிங்க நல்லா வந்துடும். கொடுத்து மூடி தண்ணி விட்டுடுவோம். தண்ணி வச்சிட்டோம்னா சரியாக வந்துடும். இது வந்து இந்த செடி வாஸ்து செடி, வாஸ்துப்படி வைக்கலாம் இதை வீட்டாண்ட. அதனால் நான் எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சேன். ஆனால் டைம் கிடைக்காம வேறு ஒரு இடத்துல எடுத்து போட்டு அப்படியே வச்சுருந்தேன். வாடின மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த செடி நல்லா வரும், எடுத்து வைக்கலாம். இப்படி தண்ணி போகிற இடத்துல போட்டு வச்சுட்டோம்னா அங்கே தண்ணி மேலேருந்து கொட்டும். போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான அப்போ வச்சுக்கலாம் அந்த செடியை. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம், நல்லா வரும். இது இது நோய் தாக்கிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நிழலில், அதுதான் நிழலில் மட்டும் இது வைக்கக்கூடாது. இந்த முல்லை செடியை தழைஞ்சி வந்திருக்கு, நல்லா வந்துடும். ஆனால் நம்ம இது மாதிரி உரம் கொடுக்கணும் கொஞ்சம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு செடி வச்சு உடனே உரம் கொடுக்கக்கூடாது. இது ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மஞ்சள் செ மஞ்சள் வந்து விதைக்கே வச்சுக்கலான்னு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சரியாக நான் பண்ணவே இல்லை. அதை வந்து பராமரிக்காமல் வச்சேன், அப்படி போயிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் விதைக்கே வச்சுக்கலான்னு கொட்டி விட்டேன். நல்லா தழைஞ்சி எல்லாம் வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இதுக்கும் தண்ணி வந்துடுது, நல்லா வந்துடுது. இது பாருங்கள், பட்டாணி செடி. இது பட்டாணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொடி வந்துச்சுன்னா கூட படர விட்டோம்னா நல்லா வந்துடும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கேன். நிறைய மஞ்சள் செடி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும்னு வேறு பாட்டுங்களை நிறைய மாற்றி வச்சிட்டோம்னா மஞ்சள் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணலாம் நம்ம, சரிங்களா? இது மாதிரி புதினா செடி நான் இதுக்கு ஒரு பெரிய பாட்டு எதுவும் தேவையில்லை, இதில் வச்சேன். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் அந்த புதினா செடி. வெயில் இருக்கிற இடத்துல வைக்கணும். இந்த செம்பருத்தியும் நிறைய பூத்துட்ருக்கு இன்றைக்கி பாருங்கள். கொட்டி கிடக்குது செம்பருத்தி இன்றைக்கும். ரொம்ப நாள் ஆச்சு செம்பருத்தி வீடியோவே போடுறதில்லை உங்களுக்கு. இது இன்றைக்கும் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு செம்பருத்தி, என்ன அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். நம்ம செடி வைக்கிறோம், ஆனால் எத்தனையோ இடத்துல செடி வைக்கிறோம், ஆனால் இவ்வளோ நல்லா வருதுன்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. எல்லா செடியும் போயிடுது, உங்கள் வீட்டாண்ட மட்டும் இவ்வளோ பூ பூக்குதே, வந்தாங்கன்னாவே கண் வச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் இது போல் செடி வச்சு சந்தோஷமாக நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோவே போடுறேன்.
பாருங்கள், நீங்கள் செடி வைங்க. இது போல் நம்ம வீட்டில் சிகப்பு கலரும் பூக்குது, இந்த கலரும் பூக்குது. இது பொட்டு செம்பருத்தி. ஒரு செடி வச்சிட்டோம்னா இதில் இருக்கிற பொட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து இந்த பொட்டு செம்பருத்தி வைங்க. பொட்டு செம்பருத்தியும் வைக்கணும், இதுவும் வச்சிங்கன்னா நல்லா இருக்குன்றதுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பூத்துட்டு இருந்திருந்தில்ல இந்த செடி, இது நிழல்னால் தான். பாருங்கள், நீங்களே இந்த முல்லை செடி எப்படி போயிடுச்சுன்னு பாருங்கள். நான் இது எனக்கு டைம் கிடைக்கல, இதை மாற்றி வேறு பாட்டில் ஒன்று வச்சு எடுத்துன்னு போய் மாடி மேலேயே வச்சிடலாம், வெயில் நல்லா இருக்குது, அங்கே நல்லா வரும்ன்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தூக்கி எடுத்து வைக்க முடியாது, பெரிய பாட்டில் மண் நிறைய கொட்டி வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தூக்கி வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இதை ரெடி பண்ணி எதுவுமே மாடி மேலே வச்சிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதிலே பாவக்காய் செடி சும்மா சும்மா போட்டு வச்சா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. வாசப்படி எதிர்க்கு எனக்கு பாவக்காவில் வெளியிலெல்லாம் வீட்டாண்டெல்லாம் அவ்வளோ வைக்கணும்னு நாட்டம் இல்லை, இருந்தாலும் முளைச்சிடுது. நம்ம தேவைக்கு சுகருக்கு ஃபுல் யூஸாக இருக்கும் பாவக்காய். அதனால் பாவக்காய் செடியும் இருக்கட்டும்னு விட்டு வச்சுருக்கேன். காய் காய்க்கட்டும்னு பிடுங்கி போட்டுடலாம். கொஞ்ச நாள் பாவக்காய் செடியெல்லாம் ரொம்ப நாள் வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மூ மூணு முறை தான் போ காய்க்குது, அதோட கட்டாயிடுது, எல்லா செடியும் போயிடுது. இது இந்த ரோஸ் வந்து நான் பதியம் போட்டு எடுத்து வச்சது, எல்லாமே பதியம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பதியமும் இருக்குது. ரோஸ் செடிங்கெல்லாம் பால் ரோஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் சேல்ஸு தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, நிறைய வந்திருக்கு. இது ஒரு வகையான செம்பருத்தி, பெருசு நல்லா அழகாக பூக்கும். இந்த வெயிலுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காஞ்சி எல்லாம் போயிடுச்சு. இனிமே தான் தளிர் வரும். தளிர் வந்த பிறகு பாருங்கள், கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். இப்போத்துக்கு ஒரு ஒரு பூக்கள் தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். மொட்டுங்க எவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்க்கு தான். இது வந்து குருவி பழம்னு சொல்லுவாங்க இதை. நாங்கள் நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்னு தெரியாது, குருவி பழம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னு பழுத்தா சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு. இந்த இடத்துலையே பாருங்க, ஹை சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், புடலங்காய் ஒன்று வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு தப்பு செடி தான். விதையை வாங்கி வச்சேன், எங்கேயோ போட்டுட்டேன்னு பார்த்தா அது எடுத்துன்னு வந்து வேர் எடுத்துன்னு வந்து இதோ இங்கே கொட்டியிருக்கு. வேர் இதோ வழியிலேயே வந்திருக்கு. இதில் வந்து புடலங்காய் செடி முளைச்சிட்ருக்கு. ஒருத்தர் வந்து செடி க கீழே போகிற மாதிரி அந்தளவுக்கு இதுவே பண்ணிட்டார். அதுக்கு அடுத்து நான் வந்து எடுத்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அந்த செடி போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ வந்து காய் காய்ச்சிருக்கு இந்த புடலங்காய். எல்லா இடத்துக்கும் இந்த செடி போயிட்டுருக்கு பாருங்கள், நீட்டாக செடி போயிட்டுருக்கு.
காயும் வந்துச்சு. என்னோடய ஆசையும் நிறைவேறிச்சு. சூப்பர் சொல்லுங்கள். இந்த கரும்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் கீழே சாஞ்சிடுச்சு மழை வந்தது. இதை எடுத்து நட்டு நேராக வைக்கணும்னு பார்த்தேன். நேராக வச்சா இருக்கிற செடியெல்லாம் போயிடுமே அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் முத்துட்டோன்னு இந்த கரும்பை பறிச்சிடுவோம். உங்களுக்கு யூஸாக இருக்கட்டும் இந்த வீடியோன்ட்டு தான் எல்லாத்தையும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்லி போடுறேன் பாருங்கள். நீங்கள் இது போல் செய்யுங்க. நம்ம வீட்டான்னு இதெல்லாம் காய் வந்துச்சுன்னா இப்போ தான் நாங்கள் காய் வாங்குகிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் காயெல்லாம் வாங்கவே மாட்டோம். இது எங்களோட தோட்டத்து காய், பழம், பூ, கா கீரை எல்லாமே எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே. நாங்கள் நிறைய வந்திருக்கு. நான் என்கிட்ட காய்கறிங்கெல்லாம் நிறைய வந்திருக்கும். இப்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எதுவும் காய் அந்த அளவுக்கு வரல. இப்போ தான் உருவாக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ரெண்டு மாதத்துல பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும் எனக்கு. இது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குருவி பழம் இது பேர். அது உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரியாது எனக்கு. என்னோடய உழைப்பு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது பாருங்கள், எல்லாம் பூ காய்க வந்துடுச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? இவ்வளோ மிளகாய் செடி நல்லா வந்திருக்கு. இதுக்கு எந்த நோய் தாக்குதலும் இல்லை. மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய நோய் தாக்குதல் வரும். நீங்கள் உஷாராக செடிங்களை பார்த்துக்கணும். நான் போ உரம் உரம் உரம்னு போடுறேன் பார்த்தீங்களா, அதோட மகிமை தான் இதெல்லாம். நீங்கள் ஏதோ சொல்கிறனால நினைக்காதீங்க. நான் போட வாசி தான் இவ்வளோ நல்லா செடிங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. நீங்கள் தவறாமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அட்ராக்டான வீடியோவில் சந்திப்போம். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன், நீங்கள் தவறாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஃபுல் வீடியோவில் கார்டனிங்னா ஃபுல் வீடியோவில் போட்டு ஷார்ட்ஸில் வந்து சிம்பிளாக போட்டுருவேன். அதை வந்து சாங்ஸுக்காக போடுவேன். அப்போவும் ஷார்ட்ஸில் போடும்போது உங்களுக்கு சொல்வேன் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன்னா அந்த வீடியோவோட கண்டினியூ எடுத்து தான் உங்கள்கிட்ட சொல்லி போடுவேன். நீங்கள் தவறாமல் அந்த ஷார்ட்ஸை எடுத்து பாருங்கள். அந்த அந்த வீடியோ அந்த ஷார்ட்ஸு பார்க்கும்போது ஃபுல் வீடியோன்னா வந்து கண்டிப்பாக போட்டிருப்பேன், பாருங்கள் தவறாமல். Okay, thank you friends. Video friends and ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you friends. வாழ்க வளமுடன்.